உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு என்னால் சொல்ல முடியும். நான் சொல்லலை, இது முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான வரி தான் இது. ஆமாம், தண்ணி அடிக்கலாம், தம் அடிக்கலாம், சினிமாவுக்கு போகலாம், அரட்டை அடிக்கலாம், சைட் அடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிற நண்பரும் கூட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா வாழ்க்கையில் எங்கே இருப்பீங்கன்னா தெருக்கோடியில் நின்றுட்டு, இல்லை தெருக்கோடியில் இருக்கிற டீ கடையில் உட்காந்துட்டு என் வாழ்க்கையே சரியில்லைன்னு தான் புலம்ப ஆரம்பிப்பீங்க. அதே ஒரு நண்பனோட நல்ல பழக்க வழக்கம் இருக்கிற ஒரு நண்பனோடு நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அவனுடைய அறிவும் உங்களுடைய நல்ல சிந்தனைகளும் ஒன்றா சேர சொல்ல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புதிய தொழிலை அமைக்கலாம், நிறைய பேருக்கு நல்லது செய்யலாம், தர்மம் செய்யலாம், உங்கள் குடும்பத்தை ஒரு வளர்ச்சியான பாதையில் நீங்கள் வந்து கொண்டு போகலாம். நம்ம சாக சொல்ல தோள் கொடுக்குறவன் நன்மை இல்லை, நம்ம வாழ சொல்லையே நம்மளுக்கு தோள் கொடுத்து நம்ம வாழ்க்கையை தூக்கி விடுற ஒரு நல்ல நண்பன் கிடைச்சானா அதை விட பெரிய ஒரு பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நல்ல நண்பன் அமையணும்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறேன்.